திரும்ப திரும்ப நீங்க வந்து திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிற ஒரு திமுகவோட ஒரு உரசலை ஏற்படுத்துறதுக்காக எழுப்புற கேள்வியை தவிர தலித் மக்கள் மீதான நலன்கள்ல இருந்து எழுப்புற கேள்வி இல்லை. தலித் மக்கள் மீது உங்களுக்கு நலன்கள் இருந்தா நீங்களே போராட்டம் நடத்துங்க. வெளியில இருந்து எதிர்கட்சிகள் பேசுறது, ஊடகங்கள் பேசுறது, உங்களுக்குன்னு இருக்கிற ஒரு செயல் திட்டத்தை வந்து என் மேல திணிக்க கூடாது. எனக்கு எனக்கு தெரியும் என்ன முடிவு எடுக்கணும்னு, எந்த நேரத்துல என்ன கோரிக்கையை மக்கள்கிட்ட வைக்கணுங்கிறது எனக்கு தெரியும்.
ஆனா ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, நிறைய சர்வே வச்சிருக்கிறோம்னு சொல்றாரு.
ஐயோ, அவர் அண்ணாமலையுடைய அரசியல் தற்குறின்ற ஒரு வார்த்தை முழுமையா ஒருத்தனுக்கு பொருந்தணும்னா அந்த ஆதவ் அர்ஜுனுக்கு தான் பொருந்தும். லாட்ரி டிக்கெட்டை தமிழ்நாட்டுல ஓபன் பண்ணணுன்றது தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய அஜெண்டா. vijay ஒரு புதிய கட்சி உருவாக்கணும் மூலியமா யாருக்கு பெரிய நஷ்டம் ஏற்படுதுன்னா அதிமுகவுக்கு தான். அதிமுகவுக்கு போயின்னு இருந்த இந்த வாக்காளர்கள் தான் முழுமையா இப்ப vijay பக்கம் திரும்புறான். இன்னைக்கு சாதாரண பையனுக்கு கூட தெரியும், இன்னைக்கு எடப்பாடி தலை மேல யார் வந்து கத்தி வச்சுன்னு உக்காந்துக்கிறா? அமித்ஷா. அதே தான் விஜய்க்கும். சாதாரண ஒன்றிய செயலர் பொறுப்புக்கு எனக்கு நாலு லட்சம் ரூபாய் கேட்கறாங்கன்னா, ஊழலை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு கட்சியா சொல்லக்கூடியவங்க இவங்க எந்த இடத்துல வைக்கிறாங்க பாரு. இந்த பணத்தையாவது வாங்காதீங்க, தகுதியை பார்த்து நீங்க போடுங்கன்னு சொல்ல கூட அவர்கிட்ட அதிகாரம் இல்லைன்னா என்ன மாதிரி நம்பிக்கை அவர் மேல வைக்க முடியும்?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் நீலச்சந்திரகுமார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
நேற்று ஒரு பேட்டி பார்த்த உங்களுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் ரொம்ப காட்டமா பேசி, ரொம்ப நாள் கழிச்சு மேடைகள்ல சில நேரங்கள் அப்படி பேசி பார்த்திருக்கிறோம். பெரும்பாலும் பத்திரிகையாளர் சந்திப்போ அல்லது வந்து ஒரு நேர்காணலோ ரொம்ப நிதானமா பேசுவார். இந்த மாதிரி ரொம்ப காட்டமா பேசுனதை பார்த்து நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. அந்த கேள்விகளை நான் உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். அவர் அவர் ஏன் டென்ஷன் ஆனார் அப்படின்றதுக்கு நீங்க தான் வழக்கம் சொல்லணும். அப்ப அவங்க சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களின் மனநிலைக்கு விரோதமாக தலைவர் வந்து சிந்திக்கிறார். தலைவர் வந்து திமுக கூட்டணின்னு போயிருக்கிறாரு, அது தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை என்பதை சொல்லிதான் வந்து அந்த கேள்வியை ஆரம்பிக்குது. இதை எப்படி பார்க்கிறீங்க?
முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த தம்பி ஐபிசி தமிழ்ல ஒர்க் பண்ற தம்பி கிட்ட வந்து ஒரு பேட்டி கொடுக்கறதுக்கு முந்த நாள் முன்னாடியே அந்த தம்பி வந்து கேட்டுட்டு இருக்கிறாரு. நான் தான் அங்க இருக்கிறேன். தம்பி நீ யாருங்க அப்படின்னு கேட்குறேன். இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி ஐபிசி தமிழ்ல வந்து சேனல் ஹெட்டாக இருக்கிறேன் நான். சரி, என்ன வேணும்? தலைவரை பார்க்குறோம். எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறேன்? டூ ஹவர்ஸாக உட்காந்துருக்கிறேன் அப்படின்னா. அப்புறம் வெளியில நிறைய மக்கள் கூட்டம், அவங்களாம் கிட்டத்தட்ட
பார்த்துருக்கிறேன், எப்பவுமே உங்க அலுவலகம் பிஸியா இருக்கும் தலைவரை பார்க்கறதுக்காக வருவாங்க.
எப்படி இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய கண்ணீரும் இவரு போன் பண்ணி சொன்னா மட்டும்தான் இங்கிருந்து போவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லணும். அதே மாதிரி அந்த நேரத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போலீஸ்காரங்க வேலை இல்லாம எது ஏதோ டெர்மினேஷன் ஆனது இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. டிஜிபி கிட்ட பேசுறாரு, தொடர்ச்சியா பேசினே இருக்கிறாரு போன்ல ஒரு ஒருத்தருடைய கோரிக்கையை ஏத்து. அதுக்கப்புறம் தம்பியை கூப்பிட்டு சரி சொல்லுங்க அப்படின்னா, என்னப்பா அப்படின்னா, சரிங்க சரிங்க, வேலை பலு தொடர்ச்சியா இருக்கிறாரு. மறுநாள் நேத்து மத்தியானம் டைம்ல, நேற்று க மத்தியானம் அந்த தம்பிக்கிட்ட உட்கார்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஃபுல் ஒர்க், எந்த விதமான ஒரு முன்னேற்பாடுமே கிடையாது. அவர் இயல்பா பேட்டி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல கூட அவர் உட்காந்து கொடுக்கல. இந்த இது பாத்தீங்கன்னா தெரியும், அது வந்து பயிற்சி பள்ளி நடக்கக்கூடிய அந்த அரங்கம். அதுல வந்து சரிப்பா உட்காந்து ரெடி பண்ணோம். சரி ஒரு ஜென்ரலா ஏதோ கேட்க போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் கேள்வியில கேட்கும்போது இயல்பா இருந்தவர் ரெண்டாவது கேள்வி கேட்கும்போது ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. உண்மையிலேயே நாங்க அந்த மாதிரி தலைவரை திரும்ப பார்த்து எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உச்சபட்ச கோபம் இருந்தாதான் அந்த மாதிரியான ஒரு முகபாவனையை அவர் காட்டுவாரு.
பார்த்துருங்க, பத்திரிகையாளர்கள்ட்ட அவர் எப்பவுமே கோவப்பட மாட்டார்.
எக்ஸ்ட்ரீம். எங்களுக்கெல்லாம் அந்த ப தம்பி பக்கத்துக்கு அருவருப்பாயிடுச்சு. ஏ என்னப்பா அப்படின்னா அப்படியே அமைதியா உட்காந்துருக்கான், எந்த கேள்விக்குமே இல்லை.
இல்ல, அவர் ஆதவ் அர்ஜுனா கேட்டதைத்தானே கேட்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா ஒரு நேர்காணல்ல வந்து பேசியிருக்கிறாரு, அதுல இருந்து தானே கேட்கிறாரு.
ஆதவ் அர்ஜுனாவை பத்தி அந்த தம்பி கேட்கறதுன்றது ஒரு விஷயமா நம்ம வச்சுக்கலாம். ஆனா இந்த மாதிரி நேரத்துல இப்படி கேட்கணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்புனது யார்? என்ன கேட்கிறாரு அவரு? தலைவர் வெவ்வேறு விஷயங்களை எடுத்து பேசின்னு போயினே இருக்கிறாரு. ஆனா மறுபடியும் மறுபடியும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற மாட்டீங்களா அப்படின்ற ஒரே அதை சுத்தி சுத்தி சுத்தியே கேட்கறாங்க. ஒரு இன்டெலெக்சுவலான ஒரு கேள்வி ஒண்ணு கூட இல்லை. அதாவது வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க மௌனம் காத்தீங்க இப்படி. அப்ப தலைவர் அதுக்கு அழகா பதில் சொல்றாரு. எடப்பாடி எங்களை பார்த்து கேட்கிறாருல, அப்போ அதிமுகல பட்டியலின பிரிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அட்லீஸ்ட் அந்த குறைந்தபட்சம் இந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கு அந்த பிரிவினராவது ஒரு ஆர்ப்பாட்டத்தை போராட்டம் நடத்திருப்பாங்களா? அப்ப கேட்க வேண்டியதெல்லாம் அங்க கேட்கறத விட்டுட்டு நேரடியா thirumavalavan போல, விடுதலை சிறுத்தைகள் போல, வேங்கவயலுக்கு போல, மேல்பாதிக்கு போலன்றது எப்பேற்பட்ட ஒரு அவமானகரமான ஒரு விஷயமா உங்களுக்கு தோணலையா? ஏன் என்ன பார்த்து கேட்கணும் அந்த கேள்விய அப்படின்னு இவர் பாயிண்டா சொல்றாரு.
இல்ல, அவர் கேட்கறது என்னன்னா, நீங்க தலித் தலைவர் அப்படின்னு சொல்லி தான் களத்துக்கு வந்தீங்க. இப்ப நீங்க பொது தலைவருங்கிற மாதிரி போகும்போது தலித்துகள் பிரச்சனையில சரி ஆர்வம் காட்டல என்று விமர்சனங்கள் வருது அப்படின்ற துணியில தானே கேட்கறாங்க.
இந்த பொது புத்தி எப்படின்னா, தலித்தா இருக்கிறதுனாலே ஒரு தலித் தலைவர்ன்ற ஒரு முத்திரை குத்துறது, அது சாபக்கேடு மாதிரி. ஒரு தலித் ஒரு பொது தலைவரா வரக்கூடாதா?
எல்லாருமே வரலாம்.
வரலாம்ல. அப்ப ஏன் இந்த புத்தி எப்படி இருக்குது? எடப்பாடியை பார்த்து கேள்வி கேட்க முடியுமா? இன்னைக்கு கவுண்டர்களுடைய தலைவர் மற்ற தலைவர்களை பார்த்து அவங்களோட சமுதாயத்தை சொல்லி சொல்ல முடியும்? ஏன் தலித்துக்களுக்கு மட்டும் இந்த ஒரு குறி வைக்கிறதுன்னு அர்த்தம்? ஒரு போராட்டத்தினுடைய வடிவத்தையோ போராட்ட குணத்தையோ நீங்க பார்த்து கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல, ஆனா மறுபடியும் மறுபடியும் நம்மளை சுருக்குற மாதிரியும் இருக்கிற இடத்தை விட்டுட்டு நம்மளை விளக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ இந்த கேள்விகள் தான் மேலோங்கி கேட்கப்பட்டது எப்பவுமே. இதுல பின்னாடி என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் மாதிரியான தற்குறிகள் இருக்கிறாங்களே, இவங்களுடைய பேட்டியை கூட நேற்று தலைவர் வந்து அழகா கார்னர் பண்ணி சொல்றாரு.
அந்த பதிலுக்கு அடுத்த கேள்வி இல்லை. ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு, பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ இப்படி சொன்னாரு.
இல்ல, அவர் சொன்னதுல என்னன்னா ஒரு ஒரு ரெஃபரன்ஸா சொல்றாரு. ஆக்சுவலா வந்து விஜயுடைய மாநாட்டுக்கு தலித்துகள் தான் அதிகமா போயிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு எங்களுக்கு வந்து டேட்டா கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி ஒண்ணு இல்லையேன்னு சொல்லும் போது பாமக எம்எல்ஏ சொன்னாரு, ஒரு மாவட்ட செயலாளரும் கூட வன்னியர்கள் போல தலித்துகள் போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாட்சி.
இது ஒரு டேட்டாவா? ஒரு தனிநபர், ஒரு மாவட்ட செயலாளர், அதுவும் பாமகவினுடைய மாவட்ட செயலாளர் சொல்றது வந்து ஒரு டேட்டாவா? எப்படி இதை ஏத்துக்க முடியுது உங்களால? ஒரு நெறியாளரா ஒரு கேள்வி கேட்கறீங்கன்னா நீ ஒண்ணு அஜெண்டாவோட வந்திருக்கிற ஒண்ணு, ரெண்டாவது எந்த மாதிரியான ஒரு சர்வே உங்ககிட்ட இருக்குது? ஒண்ணுமே இல்லையே.
ஆனா ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, நிறைய சர்வே வச்சிருக்கிறோம்னு சொல்றாரு.
ஐயோ, அவர் அண்ணாமலையுடைய அடுத்த டஃப் கொடுப்பாரு அவரு. இதெல்லாம் பேசுறதுக்கே வந்து சரி ஒண்ணு சொல்றேன். ஆதவ் அர்ஜுனா நம்ம கட்சியில இருந்தார், விசிகால இருந்தார். இருக்கும்பொழுது தலைவரை வந்து துணை முதலமைச்சரா ஆக்கணும் அப்படின்னு யாரு கோரிக்கை வச்சாரு?
ஸ்டாலின் கோரிக்கை.
ஸ்டாலின் கோரிக்கை வச்சார். இப்போ அவர் எந்த கட்சியில இருக்கிறாரு? vijay கிட்ட இருக்கிறாரு. vijay கிட்ட இந்த கோரிக்கை வைப்பாரா? ஒரு தலித்த முதல்வர் ஆக்குன்ற ஒரு கோரிக்கை அங்க வைக்க முடியுமா? இது என்ன மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்கள்?
இல்ல, இப்ப தலித்து முதலமைச்சர் ஆகணுங்கிறது நல்ல விஷயம் தானே, அதை அதையே நம்ம நெகட்டிவா பார்க்கணும்.
அது ஏன் திமுக பார்த்து மட்டும் சொல்ற அந்த வார்த்தை அதே தவெக தலைவரை பார்த்து சொல்லலாம்ல? தவெக நாளைக்கு ஆட்சி அமைத்தால் தலித்தா முதலமைச்சர் ஆக்குவோம் சொல்லுங்க.
இல்ல, இப்ப நான் முன்னாடி விசிகேல இருந்தேன், இப்ப என் தலைவர் திருமா, அப்ப நான் தலைவர் வந்து முதல்வர் ஆகணும்னு சொன்னேன். இப்ப என்னுடைய தலைவர் வந்து vijay, இப்ப vijay முதலமைச்சர் ஆகணும்னு தானே நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி
நாளைக்கு சீமானுக்கு த முதலமைச்சர் ஆகணும்னு, அடுத்தது டிடிக்கு தினகரன் ஆகணும்னு. இது பச்சோதித்தனம் இல்ல. இங்க இருக்கும்பொழுது தலித் மக்கள் அம்பேத்கரை நான் உள்வாங்கினேன், அம்பேத்கரை உள்வாங்கினதுனால தலித் மக்கள் வந்து இங்க எழுச்சி பெறணும், தலித் மக்களுக்காக என்னுடைய உயிர் மூச்சு போகின்ற அளவுக்கு தான் இங்க வந்து அவர் பேசி நடிச்சுன்னு இருந்தாரு. இந்த நடிப்பு இங்க எங்கும் வேகல.
அவரு சொல்றாங்க இல்லையா, தலித் மக்களுடைய ஆதரவு வந்து விஜய்க்கு நிறைய இருக்குது அப்படின்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல.
தோழர், இது எப்படி இருக்குங்க தோழர்? பட்டியலின மக்கள் மேல பொதுவா சாதாரணமா சுமத்தப்படக்கூடிய ஒரு கீழ்த்தரமான விமர்சனம் இது. எப்பவுமே விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட எல்லா தலித்துகளும் விஜயகாந்த் கிட்ட போயிட்டாங்க, அது நடந்துச்சா? அப்ப ஏன் இந்த சமுதாய மக்கள் மேல மட்டும் ஒரு சின்ன குற்றம் பண்ணதான் அவங்க பண்ணிருப்பான்பா, அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அதே மைண்ட் செட்டை தான் ஒரு நடிகர் ரசிகரா வந்தாலே, ரசிகரா இருந்தாலே ஆ மொத்த பேருமே அவங்க தான் அங்க போயிட்டாங்க. அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இவங்க நினைச்சிட்டு இருக்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நானே vijay ரசிகரா வச்சுக்கலாம், என் பையன் கூட vijay ரசிகரா இருக்கலாம். ஆனா இங்க கொள்கை, கோட்பாடுகள், கட்சி, அரசியல், அதிகாரம் எல்லாருமே பண்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களா இன்னைக்கு எல்லாருமே வளர்ந்து நிக்கிறான். இவங்க நினைக்கக்கூடியதெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி திருமா இல்லாத காலத்துல இதெல்லாம் பேசியிருந்தாங்க. இப்பெல்லாம் திருமா காலம் ஒவ்வொரு இளைஞரும் அணு அணுவா தலைவர் வந்து ஆழமா புரிஞ்சுன்னு தான் கட்சிக்குள்ள இருக்கிறான்.
இல்ல புரிஞ்சிருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அதைத்தான் அவர் சொல்றாரு, திமுகவோட கூட்டணி இருக்கிறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை, கீழ் மட்டத்துல உள்ளவங்க எங்களுக்கு அதிகாரம் வேணும்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. அவரே புதிய தலைமுறை நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாரு.
அதாவது எல்லா கட்சிகளுமே அதிகாரத்துக்கு வரணுன்றதுதான் கட்சிகளோட எல்லாருமே.
அதுக்காக தான் கட்சியை அடைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அது எப்பப்போ எந்தெந்த காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா தான் அது முன்னேறி வந்துட்டு இருப்போம். எங்களுக்கு எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு யாருக்குமே ஆசை இருக்காதா? எங்களுக்கும் அதுதானே.
அதுக்காக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்குது. ம்
வைகோ எதுக்கு கட்சி ஆரம்பிச்சாரு? அவர் முதலமைச்சர் ஆகணும் தானே. எங்களோட இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஒட்டு மொத்தமா எல்லா தமிழக மக்களுமே சேர்ந்து திருமா ஏன் முதல்வர் ஆக கூடாதுன்ற ஒரு கேள்வி எழுப்புவாங்க. அதை நோக்கிய பயணம் எங்களது போயிட்டு இருக்கு. மக்கள் கிட்ட, பொதுமக்கள் கிட்ட வந்து தலைவர் இன்னைக்கு வந்து ரொம்ப அழகா அறிவாற்றலோட ஒவ்வொரு உள்ளத்திலையும் போயிட்டு சிம்மாசனம் போட்டு உக்காந்துருக்கிறாரு. Not only வெறும் தலித் மக்கள் இல்லை, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், நான் தலித்தா இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் உட்பட எல்லாருமே தலைவர் திருமா அப்படின்ற ஒரு மனிதனை வந்து ரொம்ப அழகா உள்வாங்கியிருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் எடப்பாடி சொன்னது. அவர் அதிமுக தலைவர் எடப்பாடி சொல்லும் போது திருமாவினுடைய பலம் அவருக்கே தெரியாம இருக்குது, அவர் மிகப்பெரிய தலைவர்ன்ற வார்த்தை எதுல இருந்து வருதுன்னா, சர்வே ஃபுல்லா என்ன ரிப்போர்ட்னா தலைவர் திருமா தகுதியான நபர் முதல்வர் ஆகிறதுக்கு. அப்போ ஏன் முதல்வர் ஆகணும்ன்ற ஒரு வார்த்தை ஒலிக்காம துணை முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் சொன்னதோட உள்நோக்கம் என்ன? அப்போ தலித் மக்கள் தலித்தருடைய பிரச்சனைகளை அங்க கிளியர் பண்றது அப்படின்றது இல்ல, அப்படி ஒரு போர்வையில ஒளிஞ்சுன்னு இவங்களுடைய சுயத்தை வந்து வெளியில சொல்றது.
சரி, இப்போ அவரே ஒரு டேட்டா எல்லாம் சொல்றாருல்ல, இப்போ எங்களுக்கு வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ சமீபத்துல வந்த எந்த டேட்டாவிலையும் வந்து பத்து பர்சன்டேஜ் தாண்டவே இல்லை. ஆனா வந்து டிவிக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது, முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருந்தா நாங்க வந்து ஆட்சியை பிடிச்சிருவோம். திமுகல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருந்து எங்களுக்கு வருது, அதிமுகல இருந்து அறுபது பர்சன்டேஜ் ஓட்டு வருது, விசிகல இருந்து மொத்தமாவே வருதுங்கிற மாதிரிலாம் வந்து டேட்டா சொல்றாரு.
அரசியல் தற்குறின்ற ஒரு வார்த்தை முழுமையா ஒருத்தனுக்கு பொருந்தணும்னா அந்த ஆதவ் அர்ஜுனுக்கு தான் பொருந்தும்.
அவர் டேட்டா அனலிஸ்ட்லாம் சொல்றாங்க, நீங்க வியூக வகுப்பாளர்,
தொடர் டேட்டா அனலிஸ்டோட நாங்க களத்துல நிக்கிறோம். நீங்க சாதாரணமா பாத்துங்க, இப்போ அவர் தவெக தலைவர் வந்து நான் bjp கூட கூட்டணி சேர மாட்டேன், திமுக கூடயும் கூட்டணி சேர மாட்டேன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்ல, இதுவே மிக மிக மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
கொள்கை எதிரிகிட்டையும் அரசியல் எதிரிகிட்டையும் நாங்க கூட்டணி சேர மாட்டோம்.
அதை வெளிப்படுத்தக்கூடிய நேரமோ காலமோ இது கிடையாது. அந்த அம்மா விஜயகாந்தோடைய மனைவி பிரேமலதா அந்த அம்மா கூட ஜனவரி மாசம் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவ்வளவு லாங் டைம் தள்ளி போட்டாங்க. இவர் இப்படி சொல்லிட்டதுனால உள்ளபடியே சொல்ல போனா திமுக கூட்டணி மிக மிக சந்தோஷமான ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. இது தெரியுமா தெரியலையான்னு நமக்கு தெரியல. இது வரைக்கும் vijay ரசிகர்களோ அஜித் ரசிகர்களோ திமுகவுக்கு ஓட்டு போட்டதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட அஜித் ரசிகர்கள் vijay ரசிகர்கள் அந்த அம்மா அண்ணா திமுகவுக்கு தான் வந்து அப்படியே தேர்தல் வேலையை செஞ்சாங்க, நேரடியா
vijay வெளிப்படையாகவே அறிவிச்சார், அனில் போல நாங்களும் வேலை செய்தோம்.
வேலை செய்தோம். ரைட். இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஓட்டு என்னைக்குமே திமுகவுக்கு வந்ததே கிடையாது. அப்போ இது யாருக்கு நஷ்டம்? vijay ஒரு புதிய கட்சி உருவாக்குனது மூலயமா யாருக்கு பெரிய நஷ்டம் ஏற்படுதுன்னா அண்ணா திமுகவுக்கு தான். அண்ணா திமுகவுக்கு போயின்னு இருந்த இந்த வாக்காளர்கள் தான் முழுமையா இப்ப vijay பக்கம் திரும்புறான். இதுதான் பிராக்டிக்கல்.
எதனால அண்ணா இல்ல அண்ணா திமுகவுக்கு அதான் போன முறையே இருபது பர்சன்டேஜ் ஓட்டு விழுந்திருந்தது, அது எப்படி போயிடும் நினைக்கிறீங்க?
அது இன்க்ளூடிங் தவெக வச்சுக்கோங்க.
ம்.
கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஒன்றரை சதவீதத்துல தான் அண்ணா திமுகவே தோத்துதா நம்ம பாக்குறோம்.
ம்.
இது சர்வே. ஆனா அந்த ஓட்டு யாருடையதுன்னா விஜயும் சேர்ந்த ஓட்டு தான் அது.
ம்.
ஆனா அப்பவே vijay வந்து vijay ரசிகர்கள் வந்து திமுக ஓட்டு போட்டது சரித்திரமே கிடையாது. அப்ப முழுமையா இதோட பாதிப்பு வந்து ஏடிஎம்கேவுக்கு தான். இதை மறைச்சிட்டு திமுக இருந்து ஓட்டு வருது, விசிக இருந்து ஓட்டு வருது, ஒரு ஓட்டு கூட வராது.
தலித் ஓட்டு, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இவங்கெல்லாம் வந்து vijay விரும்புவாங்க. என்ன காரணம்னா bjp எதிர்ப்பு எதிர்ப்புங்கிறத காட்டி காட்டி தான் திமுக வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நாங்களும் bjp எதிர்ப்புன்னு களத்தில் இருக்கிறதுனால அந்த ஓட்டு எங்களுக்கு வந்துரும்னு ஒரு நம்பிக்கையோட சொல்றாங்க.
ஓகே, அந்த நம்பிக்கை அவங்க பக்கமே நம்ம வைக்கலாம். ஆனா இந்த பக்கம் திமுக கூட்டணி, இந்த பக்கம் தவெக. இப்பதான் இவங்க வந்து ஒரு சிறு பிள்ளைத்தனமா ஒரு ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பசங்க வந்துக்கிறாங்க, டிகிரி முடிச்சுட்டு நாங்க நிக்கிறோம். வரக்கூடிய ஒரு இஸ்லாமியரோ ஒரு சிறுபான்மையினர் சமுதாயத்தை சேர்ந்த கிறிஸ்தவர்களோ ஒரு வாக்காளரை வரவன் ரெண்டு பேர் மேல யார் மேல நம்பிக்கை வைப்பான்?
இல்லை, இது வரைக்கும் திமுக சார்பு தான் அவங்க எடுத்திருக்கிறாங்க. அவங்க பெ- பெரிய கூட்டணி
வெறும் திமுக மட்டும் இல்ல, திமுக கூட vck இருக்கிறாங்க, காங்கிரஸ் இருக்குது, சிபிஐ இருக்குது, சிபிஎம் இருக்குது. இவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் சேர்ந்ததுதான் சிறுபான்மையினுடைய ஓட்டாங்க மாறுது. தவெக தலைவர் தனி நபரா எந்த நேரத்துல எந்த முடிவும் எடுக்க முடியும். இன்னைக்கு சாதாரண பையனுக்கு கூட தெரியும், இன்னைக்கு எடப்பாடி தலை மேல யார் வந்து கத்தி வச்சுன்னு உக்காந்துக்கிறா? அமித்ஷா. அதே தான் விஜய்க்கும். இவங்க தெரியாத மாதிரி நடிச்சுட்டு இருக்கிறாங்க.
இல்ல அப்படி இப்ப உடனே bjp சார்புன்னு சொல்றது
தொடர் இதுக்கு பெரிய உதாரணம் சொல்லட்டுங்களா? இப்போ ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் ரிலீஸ் ஆகி வந்தார்ல, அருண்ராஜ்.
அருண், ஆமா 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 அருண்ராஜ். ம்.
நம்ம திருவள்ளூர் தொகுதி எம்பி காங்கிரஸ் சசிகாந்தன் ஐஏஎஸ் வந்தார்ல, அவரு ரிலீவிங் ஆகிறதுக்கு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணார். ஆனா அண்ணாமலை இவர் அருண்ராஜ்லாம் நேத்து கொடுத்து இன்னைக்கு ரிலீவ் ஆகுறாங்க. அப்போ யாருடைய பின்னாடி இருந்து ஏற்கிறாங்க? நூறு சதவீதம் பிஜேபியினுடைய ஆள் தான் அருண்ராஜ். அவங்க நினைக்காம இவரால் ரிலீஸ் ஆக முடியாது.
இல்ல அவருக்கு ஒரு bjp சார்ந்த ஒரு ஐடியாலஜி இருக்குதுன்றதுனாலே அப்படி முத்திரை குத்த முடியுமா அப்படின்னு ஒரு
இந்த பிராக்டிகலா சொல்றோமே, இன்னைக்கு நீங்க ரிலீவிங் ஆர்டர் கொடுத்து நாளைக்கு வர்றது சரித்திரமே கிடையாது இந்தியாவில. அண்ணாமலையும் அருண்ராஜுக்கு மட்டும்தான் இது நடந்திருக்குது. இப்படி நடக்கணும்னா இவங்க யாருடைய சப்போர்ட் இருந்து வெளில வருவாங்க? வந்த உடனே தாவேக்கில் சேர்றாங்க. தொடர் தவெக, தாவேக்கால இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனு, ஆதவ் அர்ஜுனாவுடைய ஆஹ் மாமியாரு, அந்த அம்மா தான் மோடிக்கு வந்து தங்கவால் கோயம்புத்தூர்ல கொடுத்தவங்க. எல்லாருமே bjp செட்டப். ஒரே ஒரு விஷயம், லாட்ரி டிக்கெட்டை தமிழ்நாட்டுல ஓபன் பண்ணணுன்றது தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய அஜெண்டா.
ஓகே, அவர் மாமனார் அந்த தொழில் செய்யறாருங்கிறதுனால அவர் அப்படி செய்யலாம்.
இதை வந்து அரசியல் கண்ணோட்டத்துல பாக்குற மாதிரியான ஒரு மாறு வேடம் பூண்ட லாட்டரி வியாபாரியா தான் இவங்க இருக்கிறாங்க. உண்மையிலேயே vijay மேலலாம் தமிழக மக்கள் எல்லாருக்குமே நல்ல மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு. எந்த இடத்துலயுமே வந்து ஒரு மாதிரி ஹார்ஷா பேசுற டைப்போ இல்ல வேற மாதிரியான வார்த்தைகளை விட்டுட்டு மாட்டிக்கிற டைப்போ எதுவுமே இருக்காது. விஜய் கிட்ட ஒரு சைலண்ட்
கம்முன்னு இருக்கணும், உம்முன்னு இருக்கணும், ஜும்முன்னு இருக்கணும்னு.
குட் பாய் அப்படின்ற பேர் தான் அவருக்கு இருந்தது. ஆனா இவங்கெல்லாம் போய் சேர்ந்த பிறகு அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய கூத்து பார்க்கும்போது ஒட்டு மொத்தமா தலித் மக்களுடைய மிகப்பெரிய முதல் விரோதியே தாவேக்காவா நிக்குமோன்ற அச்சம் எங்களை மாதிரி ஆட்கள் இருக்குது.
என்னங்க எப்படி சொல்றீங்க? தலித் ஆதரவு விஜய்க்கு நிறைய உண்டு, தலித் ரசிகர்கள் விஜய்க்கு நிறைய உண்டுன்றாங்க. நீங்க
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா பாக்குறீங்களா? இப்போ எங்க எங்க மாவட்டம் வேலூர்ல ஒரு தம்பிங்க இப்ப எல்லாருமே வந்து என்ன பேட்டி கொடுத்தாங்க, நாலு லட்சம் ரூபாய் கொடுங்க.
நம்ம மொத்தமா வந்திருந்தாங்க, ஒரு பத்து இருபது பேர் மொத்தமா வந்து பத்திரிகை
அங்க எங்க மாவட்டத்தை சேர்ந்த பசங்க தான். என்னடான்னு கேட்டா, என்னன்னா நாங்க இத்தனை வருஷமா இருக்கிறோம்னா தொண்ணூத்தி நாலு தானே அங்க இருக்கிறோம்னா, ஆனா நாலு லட்சம் ரூபாய் கேட்கறானா, எதுக்குடா போஸ்டிங்க்கு?
போட்டோலாம் காட்டினாங்க.
சாதாரண ஒன்றிய செயலர் பொறுப்புக்கு எனக்கு நாலு லட்சம் ரூபாய் கேட்கறாங்கண்ணா. ஊழலை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு கட்சியா சொல்லக்கூடியவங்க இவங்க எந்த இடத்துல வைக்கிறாங்க பாரு.
எல்லா நிர்வாகிகள்ட்டும் பணம் கேட்கறாங்க.
சாதாரணமா நடந்துட்டு இருக்குது எல்லாருமே ஒட்டுமொத்தமா. ஒரு பகுதி செயலர் கூட பணத்தை கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு தலித்தா இருக்கிறவன் எங்க கிட்ட வந்து எப்பயும் நட்பா சொல்லுவான். அப்போ இதை கூட கண்காணிக்க முடியாம ஒரு தலைவர் இருக்கிறாரு, குறைந்தபட்சம் இந்த பணத்தையாவது வாங்காதீங்க, தகுதியை பார்த்து நீங்க போடுங்கன்னு சொல்ல கூட அவர்கிட்ட அதிகாரம் இல்லைன்னா என்ன மாதிரி நம்பிக்கை அவர் மேல வைக்க முடியும்?
பணம் கொடுத்து வாங்குறாங்க அப்படின்றதும் தலித்துக்களை புறக்கணிக்கிறாங்கிறதும் வேற வேற தானே. இப்ப பணம் வாங்கிட்டு கூட தலித்தை போட்டிருக்கலாம்ல.
பணத்தை வாங்கி தலித்தை போட்டிருந்தா கூட பரவாயில்லையே, நீ பணத்தை கொடுத்தா கூட தலித்துக்கு கிடையாது. இப்ப திருவண்ணாமலையில ஒரு தம்பி அது கேட்டீங்களா?
ஆமா ஆமா, பிறந்த பிறந்த நாள் அன்னைக்கு பெரிய பிரச்சனையாச்சுது.
ம் அப்ப அந்த தம்பி என்ன சொல்றாரு, நான் அம்பேத்கர் காலனியை சார்ந்தவன்றதுனாலயே எனக்கு பொறுப்பு கொடுக்கல, நான் கர்நாடகாவில் நாற்பது மன்றங்கள் நான் தான் ஓப்பன் பண்ணி வச்சேன்னு சொல்லிட்டு அந்த தம்பி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன். எதுக்குமே இவங்க வந்து எதிர்ப்பு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வரலையே. புஸ்ஸி ஆனந்தம் கொடுக்கல, ஆதவ் அர்ஜுனா கொடுக்கல, யாருமே கொடுக்கலையே. இது எப்படின்னா எப்படி பாத்துக்கணும்னா, தலித் மக்களா இன்னும் இவங்க பழைய அரசியல் ஸ்டைல்ல வராங்க. சேரிகளை சுத்தம் பண்றது, குடிசைகளை வந்து இது மாத்திரம் அந்த காலத்தோடைய அரசியலை வந்து ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆட்கள் கேட்டுன்னு இவர் பண்ணிட்டு இருக்காரு.
காந்தி காலத்துல உள்ளத.
அது இல்லை. இங்க கருத்தியல் ரீதியா அணு அணுவா ரொம்ப ஸ்ட்ராங்கா பட்டியலின மக்கள் வந்து தலைவர் திருமாவால பண்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த எக்கச்சக்கமான இன்டெலெக்சுவல்ஸ் இன்றைக்கு நீங்க எடுத்தீங்கன்னா அவ்வளவு இருக்கிறாங்க.
சரி, நீங்க இப்படி சொல்றீங்க. இப்ப தலைவரும் பேசுனதை பார்த்தேன். அதுல வந்து சொல்லும்போது நீங்க பட்டியல் சாதியினர்னா வந்து ஒரு நடிகரை பார்த்தா பல்லு இழிச்சிட்டு போயிருவானா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்கெல்லாம் வந்து ஒரு கட்சி கிடையாது, ஒரு ரசிகர் மன்றம், அது ஒரு கும்பல். அதை வச்சுக்கிட்டு வந்து நீங்க வந்து ஒரு திமுக அதிமுக மாதிரி ஒரு கட்சியெல்லாம் வீழ்த்திட முடியாது. இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெச்சர் இருக்குது, அவங்களுக்கு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. வெறும் பிரச்சாரத்தை வச்சும் வியூகத்தை வச்சும் பிரபலியத்தை வச்சும் ஜெயிச்சிட முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்க எம்ஜிஆர் எல்லாம் உதாரணம் காட்டி என்டிஆர் எல்லாம் உதாரணம் காட்டி பேசுறாங்களே.
தேர்தல் அரசியல தோழர், கடைசி தேர்தலில் நடக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு நாள் பயிற்சின்றது சாதாரணம் கிடையாது. தேர்தலெல்லாம் அஞ்சு வருஷம் நம்ம எல்லாம் எதிர்ப்பு அரசியல்லாம் பண்ணிடுவோம். கடைசி பதினஞ்சு நாள் திமுக காரணம் அண்ணா திமுக காரணம் ஒரு வேலையை பண்ணுவாங்க பாருங்க, நம்மளால அவங்க கிட்ட போட்டி போட முடியாத அளவுக்கு நம்ம நிக்க வேண்டியது இருக்கும். சின்ன சின்ன சாதாரண ஒரு கிளை செயலாளர் அந்த நேரத்துக்கு தளபதி ஸ்டாலின் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருப்பான். என்னடா இவனு எங்கடா இருந்தானுங்க இத்தனை நாளா, ஒரு ஒரு பூத்துலயும் விளக்கண்ணை ஊத்தி உக்காந்துருப்பானுங்க.
திமுக காரனை கண்காணிக்கிறதுக்கு அண்ணா திமுக காரன் தான் சவாலா நிற்பான், வாய்ப்பே இருக்காது. எதுக்காக சொல்ல வரேன்னா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்லும் போது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சது திமுக இருந்து. ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்கள் தான் அவங்க. திடீர்னு ஒரு அணில்கள் மாதிரி யாரும் வந்து சேரல. அப்போ எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சார்னா எம்ஜிஆர் ஏற்கனவே திமுக இருந்தவர், அங்க கழக குரலை உருவாக்கினவர், அதன் மூலியமா வெளியில வராரு. அதை நம்பி வெளியில வந்த பிறகு நடக்குது தேர்தல். இந்த தேர்தல் அரசியல இவங்களுக்கு வந்து ஒரு பூத் கமிட்டியில உட்கார வைக்கிறதுக்கு கூட இன்னும் அவங்க தகுதி பத்தி இருக்காது.
இல்ல, அவர் ரொம்ப கொச்சையா சொல்றாரு. ஏ ஃபார்ம்னா என்ன, பி ஃபார்ம்னா கூட கூட தெரியாது, ஒரு அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும் வேட்பாளருக்குன்னு கூட தெரியாதுங்கிற அளவுக்கு பேசுறாரு தலைவர்.
உண்மையிலேயே அதுதான் தோழர். இவங்களுக்கு வந்து தேர்தலை வந்து இந்த சினிமா வசனம் எழுதுற மாதிரி ஏதோ நினைச்சுட்டு இருக்கிறாங்க. கிடையவே கிடையாது. திமுக இருக்கிற ஒரு கிளை செயலாளரோ விசிகால இருக்கிற ஒரு கிளை செயலாளரோ உண்மையிலேயே சொல்ல போனா ஆதவ் அர்ஜுனா அந்த கிளை செயலாளர் நிற்க முடியாது. விஜய்க்கே தெரியாது, அவ்வளவு விஷயம் தெரியும். ஒரு வேட்பாளரை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்லாம் இவங்களுக்கு தெரியும். கீழ்மட்டத்துல அவ்வளவு தெளிவா இருப்பானுங்க. எந்த ஆசிரியர் எல்லாருமே மேக்சிமம் பூத் கமிட்டிக்கு இது தேர்தல் நேரத்துல வரவங்க வந்து டீச்சர்ஸ் தான் வருவாங்க. எந்த டீச்சர் எந்த பூத்துல எப்படி வந்து உட்காருவான்றது கூட இவங்க நைட்ல இருந்து ஃபுல்லா எடுத்து வச்சிருவாங்க. இவங்க பூத் கமிட்டி போடுறாங்க பாரு, இந்த நபர்கள் இவனால ஒரு மணி நேரம் அந்த பூத்துக்குள்ள உக்காடுறது கூட தெரியாது. ரெண்டு செகண்ட்ல அங்க நடந்துடும் வேற வேலை. இதெல்லாம் தெரியவே தெரியாது. இவனுங்க இந்த முடி இருக்குல்ல, இந்த முடியை வந்து கம்பி போட்டு கட்டின்னு உக்காண்டுறமா திமுக காரன். நான் பார்த்துருக்கிறேன். அதுவும் ஓட்டுலாம் முடிச்சிட்ட பிறகு அந்த ஓட்டு பெட்டி போறது அந்த கண்ணு அப்படியே போகும். இது நம்ம ஆனஸ்டா ஒத்துக்கணும்னா திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக. களத்துல கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் பூத்துல பயிற்சி பெற்ற போர் வீரர் மாதிரி இருப்பாங்க. நாங்க தெரியும் திமுக கூட்டணியில இருந்தாலே நாங்க பூத் கமிட்டில எங்க ஆளுங்களை போடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க சண்டை போடுவோம். எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமான்றதுக்கே நாங்க அவ்வளவு ஏங்குவோம். ஏன்னா அந்த பயிற்சி நமக்கு தேவை. இல்லப்பா ஒரு ரெண்டு பேர் கொடுப்பா, மூணு பேர் சொல்ல திமுக மாட்ட சொல்லிட்டு ஆஹா இத்தனை பேர் நீங்க போட்டே ஆகணும்னா அதுக்கு சண்டை போடுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு சதவீத ஓட்டை வந்து டைவர்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது அந்த பூத் கமிட்டின்றது. ஒரு ஒருத்தர் முகத்தையும் பார்க்கறது, வாக்காளர்கள் அந்த ஒரு இரநூறு பேர் அந்த பூத்துல உட்காராங்கன்னா அந்த முகத்தை பார்த்து அந்த நேரத்துல மாத்துவாங்க. இன்னும் ஓட்டு போடாத பெண்டிங் ஓட்டு இருக்கும், அது ஒரு முந்நூறு நானூறு வரும் கடைசியா. அது பிரிச்சு போட்டுக்கக்கூடிய சூட்சம்லாம் அது உள்ள இருக்கு தோழர். இவங்கெல்லாம் ஏதோ நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க மேடைக்கு பேசுறது, பொதுக்கூட்டம் நடத்துறது, இதெல்லாம் நாலரை வருஷத்துக்கு ஓகே. கடைசி ஒரு ஆறு மாசத்துல வந்து ஆப்போசிட் கவர்மெண்ட்டை பற்றி பேசுறது. ஆனா அந்த பதினஞ்சு நாள் விஷயம் பிராக்டிக்கலா அந்த வேர்வையோட போய் நின்று வேலை செய்யறான் பாரு, அவனுக்கு ஒண்டி தான் தெரியும். சாதாரணமா அணில்களை வந்து நைட்டு ஒரு நைட்டு ஒரு திமுக காரன் அண்ணா திமுக காரன் பேசி முடிச்சிருவான். உண்மையா சொல்றதான், பசங்களுக்கு தெரியவே தெரியாது.
என்னங்க இவ்வளவு அப்பட்டமா சொல்றீங்க?
எங்க இப்ப எங்க பூத்துல வந்து யாரெல்லாம் உட்காருவா, யாரா தாவைகள் இருக்கிறா, எவன்டா சீமான் கூப்பிடுறா, இவ்வளவுதான் நடக்கும். எங்களை மீறி அந்த பூத்துல போய் ஒருத்தன் உக்காந்து எங்களுக்கு எதிராக ஒருத்தன் பேசுறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது.
இதெல்லாம் வந்து ரொம்ப அனுபவத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்காங்க இல்லையா, சீமான, இதை மீறி தான் அவ்வளவு ஓட்டு வாங்குறாரு. எனக்கு அதே ஒரு பெரிய ஆச்சரியம் தான். பூத்துல கூட ஆள் இருக்க மாட்டாங்க, அந்த பசங்க ஐயோ பாவன் இருக்கும், நாங்க டிஸ்டர்பே பண்ண மாட்டோம், ஏ விட்டுருவோம் டேய் ஆனாடா அப்படின்ட்டுருவோம், பாவம் பாவம் பார்த்து விட்டுருவோம்.
சரி,
ஆனா vijay மாதிரி ஆட்களை வந்து திமுக எதிரி இப்படி அப்படிலாம் பேசிட்டு வரும்போது இந்த இடத்துல ஒவ்வொரு பூத்துலாம் வந்து இவங்களோட பாய்ச்சா பலிக்கவே பலிக்காது இப்படின்றதுக்குள்ள தட்டி தூக்கி போட்டு போயிடுவாங்க. இதுல மீறி வாங்குற ஓட்டு தான் ஒரு அஞ்சு சதவீதமோ அதிகபட்சம் ஒரு ஆறு சதவீதம் ஓட்டு வாங்கினா அவ்வளவுதான் தொடர்.
அவ்வளவுதான் சொல்றீங்களா?
உண்மையான விஷயம் அவ்வளவுதான் தொடர். அதுவும் பாவம் அதிமுக ஓட்டு தான் அங்க போ, முழுக்க முழுக்க அதிமுக ஓட்டு தான். திமுக ஓட்டு ஸ்டாண்டர்ட், விசிகனுடைய ஓட்டு ஸ்டாண்டர்ட், இப்படிதான் இருக்கும் ஃபுல்லா, எங்கேயுமே மாறாது. மாத்தி கூட போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ஸ்டாண்டர்ட் ஓட்டு. இப்ப பிரிஞ்சு போய் கிடக்கிறது எல்லாமே அதிமுக தான். இப்ப தேமுதிக அங்க போகுதுன்னு தெரியல. இந்த பாமக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ரெண்டு மாங்காவா சுத்தின்னு இருக்கிறாங்க. ஒரு மாங்காய் திமுக கூட கூப்பிட்டாலும் கூப்பிட்டுறோம். ஆனா தவெகவுக்கு இந்த ஸ்டார்ட் அப் வந்து ரொம்ப தவறா இருக்குது. மக்களுடைய நம்பகத்தன்மையை vijay வந்து முப்பது வருஷத்துக்கு மேல எவ்வளவு அழகா சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு.
ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துக்குள்ளே நம்பகத்தன்மை இழந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவருடைய செயல்பாட்டுல வெளியில வந்துடும்ல. அரசியல் இல்லாத பொழுது அவரோட பேட்டிகள், அவரோட படங்கள், இதன் மூலியமா தான் நம்ம வந்து அவர் உள்வாங்குறோம். இப்ப அரசியலா வந்துட்டு பிறகு அவர் எதெல்லாம் பேசுறாரோ அதுதான் நம்ம உள்வாங்குறோம். அப்படி பார்க்கும்போது அவரோட பேச்சு எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே எழுதப்பட்ட ஸ்கிரிப்டை படிக்கிறாரு.
ஒரு டிராமா போலவே இருக்குது.
ஆஹ் ரொம்ப அப்பட்டமா தெரியுதுல்ல. நம்ம ஒன்றும் அவர் மேல வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறதுக்கோ அப்படி இல்லை, ஒரு இயல்பாடு அப்படி பார்த்தாலே
இல்ல பல ரசிகர்களே சொல்றாங்க, விஜயை ரசிச்சவங்களே கூட சொல்றாங்க, இன்னும் தலைவராகல அவர், இன்னும்
அப்போ நம்மளுக்கு பரிதாபமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அவன் கூட யாரோ புஸ்ஸி ஆனந்த் அவரு பார்த்து ஏதோ பூடு புடுக்கார மாதிரியே அவரு என்னவோ படின்னு போயின்னு இருக்கிறாரு. என்னன்னா ஒரு பொதுச் செயலாளர் எப்படி இருக்கணும், இந்த பையன் இந்த காதுல ஏதோ ஒன்று மாட்டிக்கின்னு ஆதவ் அர்ஜுன் இந்த பக்கம் அப்படி போய் சுத்தி உட்காந்துக்கிற ஒரு தலைவரை வந்து எப்படி நாங்களாம் நேசிப்போம், எப்படி பார்ப்போம், ஒரு தொண்டனுடைய பார்வை ஒரு தலைவர் மேல எப்படி இருக்கும், ரசிகர் பார்க்கறது வேற, ஒரு தொன் ஆஹ் அது பார்க்கும் போதே வந்து ஒரு நமக்கும் அவங்களுக்கும் ஒரு அப்பாவா அண்ணனா இப்படி கனெக்ட் ஆகும் வேற மாதிரி.
ஒரு அறிவாற்றல் மிக்க ஒரு தலைமை என்பது வேற.
இவன் நாவோ ஷூட்டிக்கு வர மாதிரியே ரொம்ப இதுவா இருக்கு தொடர். எனக்கு ஏதோ பெருசா விமர்சனம் பண்ண தெரியல. பட் ஆனா விஜய்க்கு வந்து பெரிய பூமாகக்கூடிய ஒரு பெரும் தலைவராக கூட எதிர்காலத்துல வரலாம். ஆனா இப்படி ஸ்டார்ட் அப் ஆகிறது படுமோசமான நிலைமைக்கு போயிடுவார்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றிங்க தொடர்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.